அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பெருக்கு 2024 தாலிக்கயிறு மாற்ற நல்ல நேரமும் வீட்டில் வழிபடும் முறையும். திருமணமான பெண்கள் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை தாலிக்கயிற்றை மாற்றிக்கொள்வது வழக்கம். அப்படி திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டி தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும், வீட்டில் நன்மைகள் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு தாலிக்கயிறு மாற்றுவதற்கு சிறப்பான நாள் ஆடிப்பெருக்கு திருநாளாகும். பல சிறப்புகளை கொண்ட இந்த நாளில் மாற்றுவதால் வாழ்வில் பலவிதமான நன்மைகள் நடைபெறும். ஆடிப்பெருக்கு நாளில் வீட்டில் எப்படி வழிபட வேண்டும், காவிரியில் நீராடி வழிபட்ட பலனை எப்படி பெறுவது, தாலிக்கயிறு மாற்றுவதற்கு ஏற்ற நல்ல நேரம் எது என்பது பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையில் வழிபட்டால் காவிரி அன்னையின் அருளும் அம்பிகையின் அருளும் கிடைக்கும். புதிதாக திருமணமான பெண்களுக்கு ஆடிப்பெருக்கு நாளில் தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வு நடத்துவது மிகவும் நல்லது. ஆடிப்பெருக்கு வழிபாடு என்பது காவேரி அன்னையை போற்றி வழிபடுவதற்குரிய நாளாகும். ஆடிப்பெருக்கு நாளில் ஏராளமான மக்கள் காவேரி ஆற்றங்கரையில் சென்று நீராடி காவேரி கரையில் விநாயகர் பிடித்து வைத்து வழிபடுவார்கள். காவேரி அன்னைக்கு புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம் போன்ற சீர்வரிசைகள் படைத்து வழிபடும் வழக்கமும் உள்ளது. இன்னும் சிலர் காவிரி கரையில் வாழை இலையில் வெற்றிலை பாக்கு, பூ, தேங்காய், பழம் வைத்து அதோடு பல வகையான கலவை சாதங்கள் படைத்து வழிபடுவதையும் வழக்கமாக வைத்துள்ளனர். காவேரி கரைக்கு சென்று வழிபட முடியும் என்கின்றவர்கள் ஆடிப்பெருக்கன்று காவேரியில் சென்று நீராடி வழிபடலாம். ஆடிப்பெருக்கு நாளில் காவேரியில் நீராடுவதால் அனைத்து தெய்வங்களில் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்படி காவேரி ஆற்றங்கரைக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபட்டு காவேரி அன்னையை வழிபட்ட புண்ணிய பலனை பெற முடியும். ஆடிப்பெருக்கு நாளில் காவேரி அன்னை ஒவ்வொரு வீடுகளிலும் எழுந்தருள்வதாக ஐதீகம். இதனால் ஆடிப்பெருக்குக்கு வழிபாட்டை வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். பெண்கள் பலரும் காவேரி கரையில் தாலிக்கயிறு மாற்றிக்கொண்டு காவேரி அன்னையிடம் ஆசி பெறுவார்கள். காவேரி கரைக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே காவேரி அன்னையின் ஆசியையும் பெற முடியும்.
ஆடிப்பெருக்கு அன்று காலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் ஒரு சொம்பில் தண்ணீர் நிரப்பி வைத்து அதில் சிறிது மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், சிறிது பூ ஆகியவற்றை போட்டு வைத்து, காவிரி அன்னையே எங்கள் வீட்டில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். நீ பெருகி வருவதைப் போல எங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வங்களும் நன்மைகளும் பெருகி வர வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பலவிதமான உணவு வகைகள் படைத்தும் வழிபடலாம். முடியாதவர்கள் பழங்கள், காப்பரிசி, நாவல் பழம் ஆகியவற்றை வைத்து படைத்து வழிபடலாம். ஆடிப்பெருக்கு மிக விசேஷமான நாள் என்பதால் ஆடிப்பெருக்கு வரும் நாளில் கிழமை, நட்சத்திரம், திதி என எதுவும் பார்க்க வேண்டியது இல்லை. காலையில் ஒரு மஞ்சள் கயிற்றை கழுத்தில் கட்டிக்கொண்டு திருமாங்கல்யத்தை சுத்தம் செய்து அம்மன் பாதத்தில் வைத்து வழிபட்ட பிறகு அதை கழுத்தில் எடுத்து கட்டிக்கொள்ளலாம். தாலி கயிறு மாற்றிக் கொள்பவர்கள் பகல் 12 மணிக்கு முன்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இறங்கு பொழுதில் தாலி மாற்றிக்கொள்ளக்கூடாது. தாலி கயிறு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் காலை 7:35 முதல் 8:50 மணி வரையிலும், காலை 10:35 முதல் 11:55 மணி வரையிலும் ஆன நேரம் நல்ல நேரமாகும். இன்றைய பதிவில் ஆடிப்பெருக்கு 2024 தாலி கயிறு மாற்ற நல்ல நேரமும் வீட்டில்வழிபடும் முறையும் பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த தகவலோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு ommuruganthunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.